ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல மக்கள் எல்லாருமே ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு வந்தாங்க. குழந்தைங்க எப்பவும் சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி இருந்தப்ப அந்த ஊருக்கு புதுசா ஒரு பொண்ணு வந்தா. அந்த ஊர்ல ஒரு பழைய குடிசை வீடை எடுத்து அந்த வீடை சரி பண்ணி தங்குறா. ரெண்டு நாள் கழிச்சு ஒரு கடைய தான் வீட்டுக்கு முன்னாடி போடுறா. வடை விக்கலான்னு முடிவு பண்ணி வடைய சுட்டு விக்கிறா. அப்ப
இந்தாம்மா, யார் நீ இங்க வந்து கடை போட்டிருக்க?
நான் இந்த ஊருக்கு புதுசா குடி வந்திருக்கேன். எங்க அம்மா எங்க அப்பா எல்லாரும் வெள்ளத்துல மூழ்கி செத்துட்டாங்க.
சரின்னு மக்கள் காசு கொடுத்து வடை வாங்குறாங்க. அடுத்து வியாபாரம் அவளுக்கு நல்லா ஓடுது. கூட்டம் கூட்டமா வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் அவளுக்கு ஒரு யோசனை.
நம்ம கடைக்கு பெரியவங்களா வராங்க. நம்ம நினைச்ச மாதிரி குழந்தைங்க இன்னும் வரல. அவங்கள தேடி நம்ம போகணும்.
ஸ்கூல் எதிரில் இருக்கிற மரத்தடியில கடைய போடுறா. அப்போ குழந்தைங்க எல்லாரும் வாங்கி சாப்பிட்றாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. குழந்தைகளுக்கு கொடுக்கிற வடைய மந்திரம் பண்றா. அதை சாப்பிட்ற குழந்தைகள் மயங்கி விழுறாங்க. அப்படியே அந்த குழந்தைகளை பூமிக்குள்ள தள்ளுறா. ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் போன பிறகு அந்த குழந்தைய தூக்கிட்டு மேல பறந்து போறா. சாத்தான் உலகத்துக்குள்ள போறா. அந்த சாத்தாங்கிட்ட அந்த குழந்தைகளை கொடுக்கறா. அப்ப ஒரு ரெண்டு கை வந்து அந்த குழந்தைகளை வாங்கிட்டு அந்த பொண்ணுக்கு சக்திய கொடுக்குது. மறுநாள் இதே மாதிரி குழந்தைங்க வடைய வாங்கி சாப்பிட அவங்க மயங்கி விழுறாங்க. அந்த குழந்தைகளை பூமிக்குள்ள தள்ளுறா. அதே மாதிரி அந்த சாத்தான் உலகத்துக்கு கூட்டிட்டு போறா. அதே மாதிரி சக்திய வாங்கிக்கிறா. கொஞ்ச நாளுக்கு பிறகு சாத்தான் சொல்லுது, நீ குறிப்பிட்ட குழந்தைகளை கொடுத்து சக்திய வாங்கிக்கிட்ட. நாளைக்கு அமாவாசை வருது. நீ ரெண்டு குழந்தைகளை என்கிட்ட கொடுக்கணும். அப்பதான் முழு சக்தியும் கிடைச்சு இந்த உலகத்தை ஆள முடியும். அவளும் சரின்னு சொல்லிட்டு வழக்கம் போல கடைய போடுறா. ரெண்டு குழந்தைங்க வர்றாங்க.
அப்போ வடைய கொடுத்து அத அந்த ரெண்டு பசங்க சாப்பிட்டு மயங்கி விழுகுறாங்க. அவங்க பூமிக்குள்ள போறத ஒரு பையன் பார்த்துட்டான். நேரா கிருஷ்ணன் கோவிலுக்கு போய் வேண்டான்.
கிருஷ்ணா, என் ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்து. வடை சாப்பிட்ட என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை அந்த vadakkari தூக்கிட்டு போயிட்டா. அவ யாருன்னே தெரியல. நீ தான் காப்பாத்தணும் கிருஷ்ணா.
சொன்னதும் krishnar கோயிலுக்குள்ள இருந்து ஓடி வராரு.
நீ ஒன்றும் கவலைப்படாத பாலா, நாம போய் அவங்கள காப்பாத்தலாம்.
சொல்லிட்டு ரெண்டு பேரும் பறந்து போறாங்க. அங்க அவ ரெண்டு குழந்தைய கொடுக்க போறப்ப அந்த கை அப்படியே வருது. குழந்தைகளை காப்பாத்துறாரு. இத பார்த்து அவ கோவப்படுறா.
நீ இனிமே நார்மலா தான் இருக்கணும். இந்த மாதிரி உலகத்தை அழிக்கணும்னு நினைக்க கூடாது. உன்னோட சக்தியை நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இந்த மாதிரி குழந்தைகளை கொல்லக்கூடாது.
கடைசியா எல்லா குழந்தைகளையும் காப்பாத்துறாரு. இப்ப அந்த பொண்ணு ஸ்கூல் கிட்ட நார்மலா கடைய போட்டு வியாபாரம் பண்றா. ஆனா அமாவாசை வரும்போது மட்டும்.